அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வசந்தம் மிகுந்த ரபியுல் அவ்வல் பிறை 12. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு கிபி 570 ரபியுல் அவ்வல் பிறை 12. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோர் தந்தை அப்துல்லா, தாய் ஆமினா. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் மரணம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆமினா வயிற்றில் கருவாக இருந்தபோது தந்தை அப்துல்லா மரணம் அடைந்து விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயின் மரணம். நபி அவர்களின் 6ஆம் வயதில் தாய் மரணம் அடைந்தார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த வருடம் நபியின் 40ஆம் வயதில் கிபி 610. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபி பட்டம் கிடைத்த இடம் ஹீரா குகை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம். நபி பட்டம் கிடைத்த 12வது வருடம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்தடைந்த வருடம் கிபி 622ஆம் வருடம். மதீனாவாசிகளுக்கு முதன் முதலாக தொழ வைத்தவர் யார்? அஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பெண்மணி யார்? அன்னை கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இஸ்லாத்திற்காக முதல் முதலில் உயிர் தியாகம் செய்தவர் யார்? சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கட்டப்பட்ட இஸ்லாத்தின் முதல் பள்ளிவாசல் எது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் அருகாமையில் குபா என்னும் பகுதியில் குபா பள்ளிவாசலை கட்டினார்கள். இஸ்லாத்தின் முதன் முதலாக நடந்த போர் எது? பத்ரு போர், ரமலான் 17, கிபி 623. ஹுதைபியா உடன்படிக்கை ஹிஜ்ரத் 6, கிபி 627. மக்கா வெற்றி ஹிஜ்ரி 8, கிபி 629. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹஜ் ஹிஜ்ரி 10, கிபி 631. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி பயான் அரஃபாவில் ஹஜ்ஜத்துல் விதாவில். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டு பிரிந்த நாள் ஹிஜ்ரி 11 ரபியுல் அவ்வல் 12, கிபி 632. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீராட்டியவர்கள் மற்றும் கபரில் வைத்தவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அப்பாஸ், ஹஜ்ரத் ஃபலல், ஹஜ்ரத் குசி உசாமா ரலியல்லாஹு அன்ஹும். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்த நாட்கள் 63 வருடங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் வாயிலாக ஒரே ஒரு மனிதருக்கு நேர்வழி கிடைப்பது அரபுகளின் உயரிய செல்வமான சிகப்பு ஒட்டகங்களை தர்மம் செய்வதை விட உங்களுக்கு சிறந்ததாகும் என்றார்கள். ஷஹீகுல் புகாரி 2942. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.